ஓம் தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் அறுபத்தி ஏழு. தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனத்தில் வையாதவர் வன்மை குலம். கோத்திரம் கல்வி குணம் குன்றினாலும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பலி குழலா நிற்பர் பாரெங்குமே. இந்த பாடல்ல அபிராமி பட்டர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அம்பாளின் திருவடிகளை பற்றி கொள்ளாதவர்கள், இறைவனை வணங்காதவர்கள், அவர்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்றாரு. இந்த பாட்டை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு புண்ணியம் பாபம் இந்த சொற்களுக்கெல்லாம் பொருள் தெரியணும். நாம நிறைய இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறோம், அதே போல நிறைய செயல்களும் பண்றோம். அதுல வந்து நல்ல காரியங்களும் செய்யறோம், தீய காரியங்களும் செய்யறோம். தெரிஞ்சோ தெரியாமலோ தீய விஷ விஷயங்களையும் செய்து விடுகிறோம். சோ நல்ல காரியங்களை நாம் செய்யும் பொழுது அதன் விளைவாக புண்ணியம் ஏற்படுகிறது. அதே போல நம்ம தீய செயலை செஞ்சோம்னா அதனுடைய விளைவாக பாபம் ஏற்படுகிறது. இந்த புண்ணியம் இன்பமாக வெளிப்படுகிறது. இந்த பாபம் பாவ செயலை செஞ்சோம்னா அந்த பாவம் வந்து நமக்கு துன்பமாக வந்து விடுகிறது. நான் வந்து பிறந்ததுல இருந்து நான் யாருக்கும் எந்த கெடுதலும் செஞ்சதே கிடையாது, என் மனசார யாரையும் நான் வெஞ்சது கிடையாது, ஆனாலும் நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன், என்கிட்ட பைசாவே இல்லை, எனக்கு மாற்றி மாற்றி லைஃப்ல துன்பம் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா, என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, நம்ம முற்பிறவிகளில் செய்தவை இப்பொழுது விளைகின்றன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம செய்கின்ற செயலின் பயன் வந்து எப்ப வரும், அந்த பலன் எப்ப வருங்கிறது நமக்கு தெரியாது. சில விஷயங்கள் இப்பவே ஃப்ரக்டிஃபை ஆகும். அதாவது நம்ம பண்ற செயல்களின் பலன் உடனடியாக சில சமயம் வரும். இப்ப நம்ம யாரோ ஒருத்தவன்ட்ட போய் சண்டை போடுறோம் அப்படின்னு சொன்னா உடனே நம்ம ஒரு அடி வச்சோம்னா ஒரு அடி வச்சானா அதோட தீந்துது.
இப்ப வந்து நாயை வந்து ஏதோ படுத்தினோம் அப்படின்னா நாயை ஒரு கடி வச்சதுன்னா முடிஞ்சுது, அவ்வளவுதான். நம்ம செஞ்ச செயலினுடைய பலன் இம்மீடியட்டா வந்துடுது. ஒரு திருடன் தவறு செய்யறான், ஏதோ பயங்கரமான கொள்ளை பண்றான், உடனே அவனை யாரும் பிடிக்கல. ஒரு ஏழு எட்டு வருஷம் கழிச்சு துப்பறிஞ்சு எப்படியோ அவனை கண்டுபிடிச்சு பெரிய தண்டனை வருது, அவனுக்கு பயங்கரமான துன்பம் வருகிறது. சின்ன வயசுல ஒருத்தவன் பயங்கரமா ஸ்மோக் பண்ணியிருக்கான், அப்புறமா ஸ்மோக்கிங்கை விட்டுட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு இருபது வருஷம் கழிச்சு அவனுக்கு பயங்கரமான லங் கேன்சர் வருது. இந்த மாதிரி எப்ப என்ன எப்ப வந்து ஃப்ரக்டிஃபை ஆகும், எப்ப ஒரு செயல் செயலின் பலன் எப்பொழுது ஒருவருக்கு அது வந்து எஃபெக்டுக்கு வரும் அப்படிங்கிறது நம்ம கையில இல்லை. எல்லாத்தையும் நிர்வாகம் செய்து கொண்டிருப்பவர் இறைவன், கர்ம பல தாத்தா. யாருக்கு என்ன எப்போ கொடுக்கணும், ஆனா கர்ம பலனை மிஸ் பண்ணாம கொடுக்கக்கூடியவர் அவர். அதாவது அவங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க வாழ்க்கையில, ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு குறைவும் இல்லை, நல்ல செல்வந்தர்களாக, நல்ல க ஒழுக்கம் மிக்கவர்களாக, நல்ல கல்வி அறிவு படைத்தவர்களாக இருக்காங்க அப்படின்னு சொன்னா, நல்ல குலத்தில் பிறந்திருக்காங்க, நல்லா ஷைன் ஆறாங்க, தேவர்கள் போல இருக்காங்க பூமியிலேயே அப்படின்னு சொன்னா, அது அவர்கள் பூர்வ ஜென்மத்தில் செய்த நற்பய நற் செயல்களின் பலன். இதை நாம புரிஞ்சுக்கணும். இதனால யாரையும் பார்த்து நாம பொறாமப்படுறதுக்கோ இல்ல நம்ம வந்து ரொம்ப லோவா ஃபீல் பண்றதுக்கோ ஒண்ணுமே இல்லை. இப்ப நம்ம சரியா இருந்தாலும் நம்ம நினைச்சுக்கணும், நம்மளுடைய தீய செயல்களின் விளைவுகள்லாம் முடிஞ்சு போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு கஷ்டமான ஃபேஸ் வருது அப்படின்னு சொன்னா சீக்கிரம் முடிவடைஞ்சிடும், இது இப்படியே இருக்காது, திரும்ப இன்பமும் துன்பமும் மாற்றி மாற்றி வந்து நம்ம நம்ம கிட்ட வந்துகிட்டே தான் இருக்கும். திருவள்ளுவரும் சொல்றாரு, ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றும் மடி. ஆகூழ என்ன? கைப்பொருள் ஆகுவூழ் அசைவின்மை தோன்றும் அப்படி படிக்கணும். கைப்பொருள்னா இன்பம், இன்பத்தை ஆக்கி தர தருகின்ற ஆகூழ். இப்ப நம்மளுக்கிட்டே ரெண்டு கூ ரெண்டு ஊழ் இருக்கு. அதாவது ஊழ்னா விதி, வினை பயன். நல்ல விஷயங்கள் செய்ததை ஆகூழ்னா என்னன்னா புண்ணிய பலன்னு அர்த்தம். புண்ணிய பலனால என்ன ஆகும்னா, ஒரு விஷயத்த நம்ம நம்ம ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துட்டு பண்றோம் அப்படின்னு சொன்னா நம்ம அதுல மனம் தளர் தளர்வடையவே மாட்டோம். அதுல பொருள் குறைவு வரலாம், ஆள் குறைவு வரலாம், பலம் குறைவு வரலாம், என்ன வேணா வரலாம், என்ன வேணா கஷ்டங்கள் வரலாம். ஆனா நம்ம மனசுல உறுதி தளராது இருப்போம், தளராத முயற்சி உடையவர்களாக இருப்போம். அது எதனுடைய எஃபெக்ட்னு பார்த்தோம்னா, நல்ல புண்ணிய பலன் இருந்தால்தான் நமக்கு அந்த மாதிரி தளராத முயற்சி உடையவர்களாக நாம் இருப்போம். போகூழால் தோன்றும் மடி. எவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் கையில இருந்தாலும் சரி, எவ்வளோ நல்ல விஷயங்கள் செய்வதற்கான வாய்ப்பு இருந்தாலும் சரி, இப்ப நம்ம வீட்லயே இருப்பாங்க, எதிர்த்த வீட்லயே யோகா சொல்லி கொடுக்குற சூப்பர் இன்ஸ்ட்ரக்டர் இருப்பாங்க. ஆனா நம்ம போய் கத்துக்கணும்னு தோணாது நமக்கு. என்னன்னு கேட்டா போகூழால் தோன்றும் மடி. மடினா சோம்பல், சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் நம்ம கிட்ட அதிகமா இருக்குன்னு சொன்னா அது எதனுடைய வெளிப்பாடு அப்படின்னா பாவச் செயலின் வெளிப்பாடுதான், பலன்தான் அந்த மடி.
சோ இவ்வாறாக நம்ம வாழ்க்கையில இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறோம். மேற்கொண்டு நம்மளுடைய வருங்காலத்துல என்னெல்லாம் அனுபவிப்போங்கிறதுக்கான விதைகளையும் இப்பொழுதே நட்டு கொண்டிருக்கிறோம். மாறி மாறி செயல் புரிஞ்சுக்கிட்டே இருக்கும். செயல் புரியறதுலேருந்து நம்ம யாரும் எஸ்கேப்பே ஆக முடியாது. இல்ல இல்ல நான் ரூம்குள்ளார பூட்டி என்னை வச்சுப்பேன் அப்படின்னு அது பாசிபிளே கிடையாது. நம்ம இந்த உலகத்துல வாழறோம்னு சொன்னா நம்ம காரியங்கள் செய்தாகணும். அந்த காரியங்கள் ஒருத்தவங்களுக்கு நல்லதா இருக்கிறது இன்னொருத்தவங்களுக்கு தீய விளைவை கூடியதா கொடுக்கக்கூடியதாக அமையலாம். நம்மளையும் அறியாமல் நாம தீய செயல்களையோ நல்ல செயல்களையோ செய்து கொண்டேதான் இருக்கோம். இப்ப வந்து பார்த்தோம்னா நம்ம என்ன சொல்றோம், நமக்கு இறைவன் மூன்று கரணங்களை கொடுத்திருக்கிறார். என்னென்ன? மனம், வாக்கு, காயம். நம்ம வந்து வாழ்க்கையில பிற்காலத்துல நம்ம ஹாப்பியா இருக்கணும்னு சொன்னா இப்ப வந்து நல்ல செயல்களை செய்யணும். அப்பதான் அந்த புண்ணிய பலத்தின் புண்ணிய பலனின் விளைவை விளைவாக நம்ம வருங்காலத்துல இன்பமான வாழ்க்கையை வாழ முடியும். நமக்கு நல்ல செல்வ செழிப்பு எல்லாம் கிடைக்கும். கல்வி அறிவு பெறுவதற்கு தெளிவான அறிவு வேணும் அப்படின்னா அதுக்கும் நமக்கு நல்ல புண்ணிய பலன் இருந்தாதான் அதுவும் கிடைக்கும். நல்ல குருமா குருநாதர் வேணுமா, அதுக்கும் நல்ல புண்ணிய பலன் இருந்தாதான் கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம நல்ல காரியங்களை செய்யணும். நல்ல காரியங்களை எப்படி செய்யறது? நல்ல காரியங்களை செய்யணும்னா நல்ல மனம் இருக்கணும். நல்ல மனம் உடையவர்களுக்கே நல்ல காரியங்களை செய்ய முடியும். நல்ல மனசுல நல்ல எண்ணங்கள் தூய்மை உடையவர்களாக இருக்கணும். அப்பதான் அவங்களுக்கு தான் நல்ல காரியங்கள் செய்ய முடியும். மற்றவங்களை பார்த்து நமக்கு மனசுல இரக்கம் உண்டாகணும். எப்பவுமே சுயநலம் மிக்கவர்களாக இல்லாம நாம செய்கின்ற காரியங்கள் மற்றவர்களுக்கு பயன்படும் வகையில், மற்றவர்கள் துயருற்ற போது அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்களுக்கு எப்படி அதை சால்வ் பண்றது அப்படின்னு சில பேருக்கு இன்ஸ்டிங்டிவா தோணிக்கிட்டே இருக்கும். இவங்க ஏதோ கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு நம்மளால ஏதாவது ஆனதை பண்ணணும் அப்படின்னு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நல்ல மனம், நல்ல மனம் வேண்டும். நல்ல மனம் இருந்தாதான், நல்ல எண்ணங்கள் இருந்தாதான் வாக்கின் மூலமாகவும் செயலின் மூலமாகவும் அவை வெளிப்படும் இல்லையா? உள்ள என்ன இருக்கோ அதானே வெளியில வர முடியும். நல்ல எண்ணங்கள் வேணும் அப்படின்னு சொன்னா தூய்மை அடையணும், மனசு தூய்மையா இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு இறைவனை பற்றுக்கோடாக கொள்ள வேண்டும். வேற வழியே கிடையாது, வேற சாய்ஸே கிடையாது. இறைவனை சார்ந்திருந்தால் மட்டுமே நாம் குணம் மிக்கவர்களாக இருக்க முடியும், வாழ முடியும். ஏன்னா நம்ம இறைவன் மேல நம்மளுக்கு பக்தி இருந்தாதான் நம்மளுக்கு சக மனிதர்களுக்கு என்ன பிரச்சனை, எல்லாரோடையும் ஒன் ஒன்னா சேர்ந்து வாழணும், நம்ம எல்லாரும் அம்பாளோட குழந்தைகள், நாம எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி புரிஞ்சுக்கணும், இது எனக்கு இன்னோடது அது உன்னோடதுன்னு நம்ம பிரிச்சு பேசக்கூடாது. யாருக்கு என்ன கஷ்டம்னாலும் அது நம்ம கஷ்டமா நினைச்சு நம்ம உதவி செய்யணும். நல்லவங்களுக்கு நம்மால ஆனது, நம்மால ஆன உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யணும். வார்த்தைகளாவது நல்ல சொற்களாவது. சிலருக்கு பணம் பொருள்லாம் தேவைப்படாது, நல்ல வார்த்தைகள் தேவைப்படும். ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க, நம்மளுடைய சில சொற்கள் அவர்களுடைய வாழ்க்கையே மாற்றிவிடும்.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, உங்க பொண்ணுக்கு உடம்பெல்லாம் சரியாயிடும், நல்லா குணமாக்கி நெக்ஸ்ட் மந்தே நல்லா வருவா வருவாப்பாங்க பாருங்க ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லணும். அவ்வளவுதான் தேவைப்படும். இல்ல அவங்க கிட்ட சில லிசனிங் இயர்ஸ் தேவைப்படும். யாருக்கு என்ன உதவி தேவையோ அதை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய மனப்பக்குவம் யாருக்கு வரும்னு கேட்டா பக்தி இருக்கிறவங்களுக்கு தான் வரும். இறைவன் கிட்ட பக்தி வரணும், மனசுல அன்பு பெருகி ஓடணும். நம்ம வெளியில என்ன வேணா பூஜைகள்லாம் பண்ணலாம், ஆனா எப்படி வந்து ஒரு பூ மலர்றத பாக்குறோம்ல, அரும்பா இருக்கு, அப்புறம் வந்து அது வந்து காய் காய்க்குது. இப்ப மாங்காயே இருக்கு, எப்படி இருக்கு? பச்சை கலர்ல இருக்கு, புளிப்பா இருக்கு, கல்லு மாதிரி இருக்கு மாங்காய், அடிச்சா வலிக்கும். அண்டு நீங்க வந்து மரத்துல இருந்து அது பறிக்கணும்னு நினைச்சீங்கன்னா பறிக்கணுமே தவிர மாங்காய் விழாது. பழமா பழுத்ததுக்கு அப்புறம் தான் ஈஸியா விழும். மாங்காயை நம்ம தான் அடிக்கணும், அடிச்சு எடுக்கணும். எடுக்கும் போது ஒரு பால்லாம் விடும், அது கஷ்டப்படும். அது அம்மா கிட்டே இருந்து அப்படியே பிரிக்கிற மாதிரி கஷ்டப்படும். இதே ஒரு மாம்பழம் பழுத்தோன்னா எப்படி இருக்கு? பொன்னிறமா ஆயிடுது, க்ளோ ஆகுறது, பார்த்தாலே ஆசையா இருக்கு வாங்கணும்னு. அதனுடைய ஸ்மெல்லும் அதனுடைய ஸ்வீட்னஸும் அந்த சுவை, அதுக்கப்புறம் தொட்டாலே மென்மையாக இருக்கு, பல்லில்லாதவங்க கூட மாம்பழம் சாப்பிட முடியும். அப்புறம் அதனுடைய நிறம், அதனுடைய சுவை, அதனுடைய மனம், அதனுடைய கனிவு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மரத்துல இருந்து இப்படி கை வச்சாலே வந்துரும், ரொம்ப பற்று இல்லாம இருக்கும் மரத்தோட. சோ அதே போல இந்த பக்தி என்ன பண்ணணும், நம்மளுடைய மனதை பக்குவப்படுத்த வேண்டும். நமக்கு நமக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்காம பற்று இல்லாதவர்களாக, பற்று குறைந்து எல்லா கிட்டையும் நம்ம கிட்ட இருக்கிற அத்தனை நாலேஜ், அறிவு, செல்வம் எல்லாவற்றையும் ஊருடன் பகிர்ந்து வாழ நமக்கு மனசு வரணும். மனம் பக்குவம் உடையவர்களாக ஆகணும். பக்தி வந்து நம்மளுடைய மனசை பக்குவப்படுத்தணும். பாக்கி எல்லா விஷயங்களுக்கும் இப்ப நம்ம வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணணும், இல்ல நான் வந்து விவேக சூடாமணி படிக்கணும், ஆதிசங்கரன்னா அது கொஞ்சம் அறிவு தேவை, கொஞ்சம் நம்மளுக்கு வடமொழி தெரியணும், கொஞ்சம் முயற்சி செய்யணும். பக்தி பண்றதுக்கு ஒண்ணுமே அவசியம் இல்லை. பகவான் நம்ம கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்கல. ஆனா பக்தி பண்றது மிக மிக சுலபம். நம்ம இறைவன் கிட்ட மனசை விட்டு பேசணும், அவனை மட்டுமே பற்றுக்கோடாக நாம கொள்ளணும். அது அம்பாளோ சிவபெருமானோ திருமாலோ யாரோ, ஆனா நம்ம அவங்களதான் நம்ம சரணாகதி பண்ணணும். பாக்கி எல்லாரும் நம்ம எல்லாரும் இறைவனின் குழந்தைகள் அப்படின்னு கொள்ளணும். அப்படி நம்ம இறைவன் கிட்ட ப- பக்தி பண்றதுக்கு நமக்கு என்ன அவசியமா இருக்கு? செல்வம் இருக்கவங்க தான் வந்து பண்ண முடியுமா? அறிவு இருக்கவங்க தான் பண்ண முடியுமா? பலம் இருக்கவங்க தான் பண்ண முடியுமா? ஆனா பிரகலாதன் குழந்தை, ஆனா பகவான் கிட்ட அவ்வளோ பக்தி பண்ணினான். கண்ணப்ப நாயனார் கிட்ட என்ன படிப்பு வாசனை இருந்தது, என்ன சாஸ்திரம் படிச்சிருந்தார், என்ன பூஜை முறைகள் தெரியும் அவருக்கு. ஆனா அவருடைய பக்திக்கு பக்கத்துல யாராவது நிற்க முடியுமா? தன்னுடைய கண்களையே பிடுங்கி சிவபெருமானுக்கு அளித்தவர். எப்பேற்பட்ட உயர்ந்த பக்தி! இன்றளவும் யாராவது பக்கத்துல நம்ம இன்னொரு ஆளை வச்சு பேச முடியுமா? கண்ணப்ப நாயனார் மாதிரி யாராவது பக்தி பண்ண முடியுமா?
குசேலர் எப்படி பக்தி பண்ணினார், எப்படி எப்பவும் கிருஷ்ண ஸ்மரணையில இருந்தார். எவ்வளோ ஏழை, ஆனா எப்பவும் பக்தி பண்ணிட்டே இருந்தார். அதனால இறைவன் கிட்ட பக்தி பண்றதுக்கு வேற எந்த விதமான விஷயங்களும் அவசியம் இல்லை. இறைவன் மேல அன்பு செலுத்துவதற்கு நமக்கு யாரும் சொல்லி தர தேவையில்லை. அவ அதை பத்தி நினைச்சா போதும். நம்மால முடிஞ்ச வரைக்கும் நாம கைகளால இறைவனை வணங்கணும், உடம்பால நமஸ்காரம் பண்ணணும், விழுந்து நமஸ்காரம் பண்ணணும், தலையை கீழே தரையில பதித்து நமஸ்காரம் பண்ணணும், கண்களால இறைவனின் திரு உருவத்தை பார்க்கணும், வாயால அவனுடைய ஸ்தோத்திரங்களை நன்றாக பாடணும், அவனுடைய கதைகளை கேட்கணும், காதால கேட்கணும், பாகவதம் கேட்கணும், திருவருட்பா கேட்கணும், எல்லாம் கேட்கணும், திருவாச்சகம் கேட்கணும், சிவபுராணம் கேட்கணும், எல்லாத்தையும் காதால நன்கு கேட்கணும், வாயால நல்லா பொருள் உணர்ந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஸ்தோத்திரங்கள் செய்யணும், கைகளால நம்மால என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதையெல்லாம் செய்யணும். பொதுவாக இதுல நான்கு பாதைகளை சொல்லுவாங்க. சரியை, கிரியை, யோகம், அப்புறம் ஞானம். அதாவது அந்த சரியைங்கிறது வந்து நம்ம கோயில்ல பெருக்கிறது, நம்மளா வந்து நம்மளுக்கு தனியா பூஜை பண்றதுக்கோ வழிமுறைகளோ நமக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா ஒரு உழவார பணி நடக்கும்போது கோவில சுத்தம் பண்ண போறது, நம்மளால முடிஞ்ச விபூதி பொட்டலம் போட்டு தர்றது, ஏதோ கோவில்ல வந்து ஒரு ரெண்டு விளக்கேத்துறவங்களுக்கு அங்க நின்று ஏதாவது ஒரு பிரசாதம் கொடுக்கறது, நம்மால முடிஞ்ச உதவிகளை செய்யறது, கோவில வலம் வர்றது, அந்த மாதிரி அதெல்லாம் செய்யறது சரியை, உடம்பால நம்ம செய்யறது. அதுக்கப்புறம் கிரியை. கிரியைனா பூஜை முறைகள் அதெல்லாம் கத்துக்கிட்டு வீட்லயே நம்மளே இறைவனுக்கு பூஜை வழிபாடு சோ ஸ்தோத்திரங்கள் எல்லாம் படிச்சு நம்மளே பண்றது. அப்புறம் யோகம், நிறைய தியானம் பண்ணி இறைவனோட நாம ஒன்றரை இருக்கோம் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்றது. அதுக்கப்புறம் ஞானம், அது வந்து கடைசி பாதை, ஞான பாதை. அது வந்து இறை இறைவனை பற்றிய அறிவை நாம பெறுதல். சாஸ்திரங்களின் மூலமாக, குருநாதர் மூலமாக நன்றாக நாம் உண்மை பொருளாகிய ஒரே உண்மை பொருள் உலகத்துல இறைவன் மட்டும்தான். அந்த மெய்ப்பொருளை மெய்ப்பொருளை பற்றிய ஞானத்தை பெறுதல். இந்த நான்கும் தான் ஸ்டெப். விரும்பும் சரியை முதல் மெய்ஞானம் நான்கும் அரும்பு மலர் காய் கனி போல் அன்றோ பராம பராபரமே அப்படின்னு பாடுறார் தாயுமானவர். அதாவது சரியை முதல் மெய்ஞானம் இந்த நான்கும் எப்படின்னா, சரியை வந்து அரும்பு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா இந்த பக்தி மலர்றது. ஃபர்ஸ்ட் வந்து கோயிலுக்கு போவோம், சாமியை பார்ப்போம், ரொம்ப அவ கூட பேசுறதுக்கு ட்ரை பண்ணுவோம், அவதான் நம்மளுக்கு எல்லாம் நினைச்சுப்போம் சரியை. அதுக்கப்புறம் மலராகி நம்மளே வந்து நம்ம கையால பூ போட்டு நம்மளே பூஜை பண்ண ஆரம்பிப்போம். அப்புறமா யோகம் நல்லா தியானம் பண்ணுவோம், அது காய் போல கனியாக இருப்பது ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு.
இந்த பாட்டுல பார்த்தோம்னா தோத்திரம் செய்து, தோத்திரம் செய்தனா வாயால நாம நல்லா நிறைய ஸ்தோத்திர பாடல்களை நன்கு கற்று உணர்ந்து பொருள் உணர்ந்து இறைவனை துதி செய்து பாட வேண்டும். தொழுது, தொழுதுனா விழுந்து தொழுது, கைகளை கூப்பி தொழுது, கோயிலை வலம் வந்து தொழுது, நன்றாக அவனை வணங்கி. மின் போலும் நின் தோற்றம், இறைவனுடைய தோற்றம் எப்படி இருக்கு, அம்பாள் எப்படி இருக்கா, நின் தோ மின் போல, மின்னல் கொடி போல இருக்கா. ஒரு கீற்று இப்படி மின்னல் கொடி இப்படி வந்துட்டு போச்சுன்னா அதை போல பிரகாசமா மின்னலுடைய பிரகாசம் போல இருக்கு அவளுடைய தோற்றம். அவளுடைய தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனத்தில் வையாதவர். ஒரு மாத்திரைன்னு என்ன தெரியுமா? கண்களை மூடி திறக்கின்ற நாழிகை, அவ்வளவுதான். ஒரு கண்ணை மூடி திறக்கிறோம், அவ்வளவுதான். அந்த நாழிகை அளவு கூட மனத்தில் வையாதவர். மனசுல தியானம் பண்ண முடியல. நம்ம செய்யற வெளியில செய்யற அத்தனை காரியங்களும் எதற்காகன்னு சொன்னா மனசுல அவளை அவளை தியானம் செய்ய நாம தயார்படுத்திக்கிறதுக்கு தான். நாம போய் எப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டே இருக்க முடியாது, போக முடியாத நாட்கள் வரும், எத்தனையோ இடத்துல எத்தனையோ இடைஞ்சல்கள் வரும். அப்ப கண்ணை மூடினா அந்த திருவுருவம் நம்ம கண்ணு முன்னாடி நிக்கணும். தலையிலேருந்து திருப்பாதங்கள் வரை, இல்ல திருப்பாதங்கள்ல இருந்து மேல தலையில கிரீடம் வரை அம்பாளுடைய திருவுருவை நாம மனசால தியானம் பண்ண முடியணும். ஒளி பொருந்திய அந்த திருவுருவை நம் மனசுல தியானம் பண்ணணும். ஒரு கண நேரமாவது தியானம் பண்ணணும். அப்படி கூட பண்ண முடியாது போனால் என்ன ஆகும்? வையாதவர், அதுக்கு கூட முயற்சி செய்யாதவர், அதற்கு அது கூட முடியாதவர் என்ன ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வன்மை, வன்மைனா கொடைத்திறன், எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிற மனசு, குலம் நல்ல ஒழுக்கமான குடிப்பிறப்பு, கோத்திரம் நல்ல பண்பு பண்புள்ள பெரியவர்களை வழி தோன்றர்களாக உடைய குடும்பம், நிறைய பெரியவங்க இருந்திருக்காங்க அந்த குடும்பத்துல, நல்ல ஒழுக்கமான நல்ல வழிமுறைகளை கற்றுத்தருகின்ற அடுத்த அடுத்த ஜெனரேஷனுக்கு நல்லா எடுத்து எடுத்து சொல்லி தர்ற நல்ல பெரியோர்கள் உடைய குலம் கோத்திரம் அது. அப்புறம் கல்வி, நல்ல கல்வி அறிவு, குணம், நற்குணங்கள், இவையெல்லாம் குன்றி போய் அப்படின்னா என்ன புரி புரியுது நமக்கு? கொடைத்திறன் கூட பை பர்த் நமக்கு இருந்தாலும் நல்ல ஒழுக்கமான குடிப்பிறப்பு இதெல்லாம் இருந்தா கூட இதெல்லாம் குன்றி போவதற்கான வாய்ப்பு உண்டு. நாம இறைவனை பற்றுக்கோடாக கொள்ளல அப்படின்னு சொன்னா இதெல்லாம் குன்றி போகிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்கிறதுக்காக தான் குன்றி அப்படின்னு போடுறாரு அங்க. இப்போ ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்த ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தைகள்ல ஒரு குழந்தை கலெக்டர் ஆயிடும், ஒரு குழந்தை ரொம்ப அவஸ்தைப்படும், பத்தாவதே பாஸ் பண்ண கஷ்டப்படும். பாக்குறோம் இல்லையா, ஒழுக்கம் குன்றி போய் போகிறத பாக்குறோம். அது அதனுடைய வினை பயன்.
சோ அந்த மாதிரி குன்றி நாளும் குடில்கள் தோறும், ஒவ்வொரு நாளும் குடிசை குடிசையாக சென்று வீடு வீடாக சென்று பாத்திரம் கொண்டு கையில பிக்ஷ பாத்திரத்தை ஏந்தி பலிக்கு பிச்சைக்கு உழலா நிற்பர் பார் எங்குமே. அலைந்த திரிவர், எங்க பார் முழுக்க உலகம் முழுக்க அலைஞ்சு திரிவார்கள் அப்படின்னு சொல்றாரு. இந்த பாடல படிக்கும்போது நம்மளுக்கு கஷ்டமா இருந்தாலும் இதுல இருந்து நம்ம என்ன நினைச்சுக்கலாம், இறைவனை பற்று கோடாக கொண்டவர்களுக்கு கொடைத்திறன் மனசுல நல்லா வரும். எல்லாரோடையும் ஷேர் பண்ணி வாழணும் அப்படிங்கிறது அந்த கொடுக்கணுங்கிற மனசு இருக்கும். அதுக்கப்புறம் நல்ல குடும்பத்துல பிறப்பாங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒழுக்கமாக வாழ்வார்கள். பல பெரியோர்கள், நல்ல ஒழுக்கமான பெரியோர்களின் உதவி அவர்களுக்கு கிடைக்கும். அவங்க எல்லாம் அவங்களுக்கு கைடு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நல்ல கல்வி அறிவு பெறுவார்கள், நல்ல குணங்களை பெறுவார்கள். அவங்களுக்கு எல்லா செல்வ செழிப்போடையும் அவர்கள் வாழ்வார்கள் என்பது பொருள். யாரெல்லாம் அம்பாளை நினைக்கலையோ அவங்களுக்கெல்லாம் இந்த கஷ்டம்லாம் வரும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இதுல சிலது பார்த்தோம்னா ஆஹ் இப்ப கல்வி அறிவு இல்லாம கஷ்டப்படுவாங்க. அப்புறம் வந்து நாளும் குடில்கள் தோறும் அப்படிங்கிறாரு. குடில்கள் தோறும்னா பணக்காரங்க வீட்டுக்கு போனா நம்மள யாரும் உள்ளே விட மாட்டாங்க, ஏன்னா ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சிருக்குமா வந்து. அதனால குடிசையில போய் தான் நம்ம பிக்ஷையை எடுக்க வேண்டியதா இருக்கும், அப்படி ஒரு நிலைமை வரும் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்திரம் கொண்டு, ஏன்னா கையில வந்து குஷ்டரோகம்லாம் வந்துருமா, விரல்கள் எல்லாம் குன்றி போய் கையால பிக்ஷை எடுத்து சாப்பிடுற நிலைமை கூட இல்லாம பாத்திரத்தை கையிலேந்தி நம்ம பிக்ஷை எடுக்கிற நிலைமைக்கு வந்துருவோம். அப்புறம் வலிக்கு உழலா நிற்பர் பார் எங்குமே, அதுவும் வீடு வீடா கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் இல்ல, சில இடத்துக்கு போய் ஆஹ் ஒரு சில குடிசைகள்ல போய் எடுத்துட்டு வந்து அன்னைக்கு பா அன்னைக்கு விஷயத்துக்கு பாத்துக்கிறது மாத்திரம் இல்ல, பார் எங்குமே என்ன ஊர் ஊரா அலைய வேண்டியதா இருக்கும். இந்த ஊர்ல யாரும் எனக்கு பிக்ஷை கொடுக்க மாட்டாங்க இனிமே, சோ பக்கத்து ஊருக்கு போலாம், பக்கத்து நாட்டுக்கு போலாம், இப்படின்னு நாடு நாடாக ஊர் ஊராக திரிய வேண்டிய நிலை வரும் அப்படின்னு பாடுறாரு. ஆகையினால தோத்திரம் செய்து நன்றாக அம்பாளை ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். நன்றாக உடலால் வணங்கி விழுந்து வணங்க வேண்டும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்மளுடைய நேரத்தை நல்ல விஷயங்களுக்கு கொடுக்கணும். நல்ல க நல்ல ஸ்தோத்திரங்களை படிக்கணும், மெமரைஸ் பண்ணணும், பொருள் புரிஞ்சுக்கணும், திரும்ப திரும்ப பாடணும். இதற்கு நிறைய நேரம் கொடுக்கணும். நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அம்பாளை தொழ வேண்டும். மின்கொடி போல அவளுடைய தோற்றம் இல்லையா? அந்தர்முக சமாராத்யா பகிர்முக சுதுர்லபா. வெளியில பாக்குறது கஷ்டமா, ஆனா முக்க உள்ள வந்து நல்லாக பா நன்றாக பார்க்க முடியும். தியானம் செய்யும் பொழுது அம்பாளை நன்றாக பார்க்க முடியும். நம்ம என்ன புடவை கட்டணும் அம்பாளுக்கு இன்னைக்கு சாத்தணும்னு நினைக்கிறோமோ அந்த புடவையை நம்ம மனசால நினைக்க முடியும். இன்னைக்கு வந்து நான் வந்து செண்பக மாலை போடணும் அம்பாளுக்கு நினைச்சேன்னா இன்னைக்கு நான் என்னோட மனசுல தியானத்துல நான் செண்பக மாலை போட முடியும். எல்லாம் பாசிபிள் நம்ம மனசுல தியானம் செய்யும் பொழுது. அந்தர்முக சமாராத்திய நன்றாக ஆராதிக்க முடியும் அந்தர்முகத்துல. வெளியில தான் நம்மளுக்கு சில மெட்டீரியல்ஸ் வேணும், அதுக்காக கடைக்கு போகணும் வாங்கணும், ரொம்ப ஈஸி மனசால பண்றது. ஆனா வந்து அதற்காக நம்ம பல காலம் பிரயத்தனம் பண்ணியிருந்தாதான் அது நடக்கும். மின் போலும் நின் தோற்றம், மின்னல் கொடி போல இருக்கேம்மா உன்னுடைய, முன்னாடியே சொன்னார் இல்லையா, மலர் கமலை துதிக்கின்ற மின் கொடி அப்படின்னு சொன்னார் முதல் பாட்டிலேயே. இங்கேயும் அதான் மின்னல் போன்ற தோற்றமுடைய உன்னை, இப்படி ஒரு ஜுவலிக்கின்ற தோற்றம் அம்பாளுடைய தோற்றம், ஒளி பொருந்திய தோற்றம், பிரகாசமா இருக்கா, அப்பேற்பட்ட ஜுவாலை வீசுற ஒரு தோற்றம். அந்த தோற்றத்தை ஒரு கண நேரம் கூட நம்ம மனசுல வைக்கலன்னு சொன்னா என்னெல்லாம் ஆகும்? வன்மை, நம்மளுடைய குடைத்திறன் போகும், குலம் நம்ம நல்ல குலத்துல பிறக்க முடியாம போகும், கோத்திரம் பெரியோர்களின் வழிகாட்டல் இல்லாமல் போகும், கல்வி அறிவை பெறக்கூடிய நிலை இல்லாமல் போகும், குணம் குன்றும், எல்லாம் இது எல்லாமே குன்றி போகும். நாம் வீடு வீடாக சென்று குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பலிக்கு உழலா நிற்பர் பாரெங்குமே. வீடு வீடாக சென்று பாத்திரத்தை எடுத்துன்னு போய் பிச்சை கேட்டு வீடு வீடாக ஊர் ஊராக நாடு நாடாக அலைய வேண்டிய நிலை வரும் அப்படின்னு எச்சரிக்கை பண்றாரு ஶ்ரீ அபிராமி பட்டர். ஆகையினால இப்ப நம்ம யாரெல்லாம் அந்த மாதிரி பாக்குறோமோ நம்ம புரிஞ்சுக்கணும், அது அவர்களுடைய முன் முற்பிறவியில அவர்கள் செய்ததன் வினை பயன்தான் இப்ப அப்படி கண்ணாடி போல அது காட்டி கொடுக்கறது. இப்ப யாரெல்லாம் கஷ்டப்படுறோமோ அதெல்லாம் நம்ம நம்ம செஞ்ச வினைகளின் பயன். இறைவன் ஒரு நாளும் இதுல வந்து பார பாரபட்சம் கிடையாது அவருக்கு. சரி இவங்களை விட்டுடலாம் அவங்கள புடிச்சுக்கலாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாரும் நாம் செஞ்ச காரியங்களுக்கு நாம பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஆனா என்னன்னா இப்ப நாம ஒழுங்கா இருந்தோம், நல்ல எண்ணங்களோட நல்ல சீரான வாழ்க்கை, ஒழுக்கமான வாழ்க்கை, இறைவனை பற்றுக்கோடாக கொண்ட வாழ்க்கை, அனைவருக்கும் உதவுகின்ற மனம், நல்ல ஒரு நாமும் நம்மளுடைய வாழ்க்கையை நன்றாக வாழ்ந்து பிறருக்கும் நம்மால ஆகக்கூடிய காரியங்களை உதவிகளை செய்து சமூகத்திற்கு பயன்படும்படியான ஒரு அற வாழ்க்கை வாழ்ந்தோம், இறைவனை பற்றுக்கோடாக கொண்ட வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னா நாளைக்கு நமக்கும் அது நல்லது, நாமும் நல்லா இருப்போம், நமக்கும் நம்முடைய வருங்காலம் நன்மையை தரக்கூடிய வருங்காலமாக அமையும், இன்பகரமான வருங்காலமாக அமையும், நம்ம குழந்தைங்களாம் நல்லா இருப்பாங்க, நம்ம சந்ததி நல்லா இருக்கும். அது மட்டுமல்ல இனி வரப்போறிய வரப்போற பிறவிகளும் நல்ல பிறவிகளாக அமையும். நம்மால பலருக்கு பிரயோஜனம் ஆகக்கூடிய வகையில அம்பாள் நம்மள நல்ல இடத்துல பிறக்க வைப்பா, நல்ல காரியங்களை செய்ய வைப்பா. அதுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் நாம அற வாழ்க்கை வாழ நாம முயற்சி செய்யணும்.
இப்ப கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் நம்மாலான உதவிகள், அது அவங்களோட விதி அவங்களுடைய வினை பயன் அப்படின்னு சொல்லி ஒதுக்காம நம்மால யாருக்கெல்லாம் என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை நாம் நல்ல மனதோட நமக்கு மன தூய்மை நாம் பெறும் பொருட்டு மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை இன்னும் ஒரு முறை பாராயணம் பண்ண பாராய பாராயணம் பண்ணலாம். தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனத்தில் வையாதவர் வன்மை குலம். கோத்திரம் கல்வி குணம் குன்றினாலும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பலிக்கு உழலா நிற்பர் பாரெங்குமே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.